தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். என் ஆண்டவரே, என் இரட்சகரே, என் எல்லாமுமான இயேசு கிறிஸ்துவே, என் இதயத்தை திறந்து உம்மை துதித்து வணங்க இன்று காலையில் என்னை அழைத்ததற்கு நன்றி செலுத்துகிறேன். உமது திருநாமத்தை என் உதடுகளில் உச்சரிக்கும் போது என் ஆத்துமா மகிழ்ச்சியில் நிரம்புகிறது. உமது திருமுகத்தை என் மனதில் தியானிக்கும் போது என் இதயம் அன்பினால் நிறைகிறது. என் வாழ்வின் ஒளியே இயேசுவே, நீங்கள் உலகின் ஒளியாக இருக்கிறீர்கள். என் வாழ்க்கையின் இருளை விலக்கி உமது தெய்வீக ஒளியினால் என்னை நிரப்பவும். என் பாதைகளை தெளிவாக்கி என் முன்னால் நடந்து என்னை சரியான வழியில் அழைத்துச் செல்லவும். என் எண்ணங்களை ஒளிமயமாக்கவும். என் மனதை தூய்மைப்படுத்தவும். என் இதயத்தை உமது அன்பினால் சுடரவிடவும். என் வாழ்வை உமது மகிமைக்கு பிரகாசிக்கச் செய்யவும். என் இரட்சகரே, நான் ஒரு பாவி. என் தவறுகள் எண்ணிக்கையில் அதிகம். என் குற்றங்கள் மலை போல் குவிந்திருக்கின்றன. என் பலவீனங்கள் என்னை சுமையாக அழுத்துகின்றன. ஆனால் நீர் என் இரட்சகர், என்னை கைவிட மாட்டீர். உமது விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் என்னை கழுவி தூய்மைப்படுத்தவும். என் அனைத்து பாவங்களையும் மன்னித்து என்னை புதிய படைப்பாக மாற்றவும். என் கறைப்பட்ட ஆத்துமாவை உமது கிருபையினால் வெண்மையாக்கவும். என் குணமளிப்பவரே இயேசுவே, நீங்கள் நோயாளிகளை குணமாக்கினீர், குருடர்களுக்கு பார்வை அளித்தீர், செவிடர்களுக்கு செவி திறந்தீர், முடவர்களை நடக்க வைத்தீர், இறந்தவர்களை உயிர்ப்பித்தீர். அதே வல்லமையுள்ள இயேசு இன்றும் உயிருடன் இருக்கிறீர். என் உடலின் நோய்களை குணமாக்கவும், என் மனதின் வேதனைகளை நீக்கவும், என் இதயத்தின் காயங்களை ஆற்றவும், என் ஆத்துமாவின் நோய்களை சுகமாக்கவும், என் குடும்பத்தில் உள்ள நோயாளிகளுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கவும், மருத்துவமனைகளில் கிடப்பவர்களுக்கு குணமாகும் வரத்தை தாரும், மரண படுக்கையில் இருப்பவர்களுக்கு இரட்சிப்பை அருளும். என் நிதி தேவைகளை உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். என் வறுமையை நீக்கி என் குடும்பத்திற்கு செழிப்பை அளிக்கவும். என் கடன்களை அடைத்து என்னை விடுதலையாக்கவும். என் வேலையில் வெற்றியை அளித்து என் முயற்சிகளை ஆசீர்வதிக்கவும். வேலை தேடுபவர்களுக்கு வேலையை அளிக்கவும். வியாபாரத்தில் நஷ்டமடைபவர்களுக்கு லாபத்தை தாரும். பசியால் வாடுபவர்களுக்கு உணவை வழங்கவும். வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டை அளிக்கவும். என் அமைதியே, என் இதயத்தில் அமைதியை நிலைநிறுத்தவும். என் மனதில் நிம்மதியை ஊற்றவும். என் வீட்டில் சாந்தியை பெருக்கவும். என் குடும்பத்தில் ஒற்றுமையை கொண்டு வரவும்.
கவலையில் சிக்கியவர்களுக்கு தெளிவு அளிக்கவும். பயத்தில் வாடுபவர்களுக்கு துணிவை தாரும். மன உளைச்சலில் இருப்பவர்களுக்கு ஆறுதலை அளிக்கவும். இயேசுவே, நீரே என் சுவாசம். நீரே என் இதயத்துடிப்பு. நீரே என் வாழ்க்கை. உம்மை விட்டு என்னால் ஒரு கணம் கூட வாழ முடியாது. என் ஒவ்வொரு சுவாசத்திலும் உமது நாமத்தை உச்சரிக்கிறேன். என் ஒவ்வொரு இதயத்துடிப்பிலும் உமது அன்பை உணர்கிறேன். என் ஒவ்வொரு கணத்திலும் உம்முடன் வாழ விரும்புகிறேன். என் எல்லாமுமான இயேசுவே, நீரே என் காலையின் வெளிச்சம், என் மதியத்தின் பலம், என் மாலையின் அமைதி, என் இரவின் பாதுகாப்பு. நீரே என் மகிழ்ச்சியின் காரணம், என் சந்தோஷத்தின் ஊற்று, என் நிம்மதியின் அடிப்படை, என் வாழ்வின் அர்த்தம். நீரே என் கடந்த காலத்தை மன்னிப்பவர், என் நிகழ்காலத்தை ஆசீர்வதிப்பவர், என் எதிர்காலத்தை பாதுகாப்பவர். உயிர்த்த இயேசுவே, மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த இயேசுவே, மரணத்தை வென்ற வெற்றியாளரே, பாவத்தின் கட்டுகளை உடைத்தவரே, நரகத்தின் வாசலை மூடியவரே, நீங்கள் என்றென்றும் உயிருடன் இருக்கிறீர்கள். என் வாழ்வில் உள்ள மரணத்தை உயிராக மாற்றவும். என் தோல்விகளை வெற்றியாக மாற்றவும். என் இருளை ஒளியாக மாற்றவும். என் துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றவும். ஆமென். இயேசுவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட ஜெபம். ஆமிகவும் வந்திக்கத்தக்க கர்த்தாவும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பெரும் பாவத்திற்காகக் கொலைக்களத்தில் உண்மையாகவே இறந்தீர். கிறிஸ்து இரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே, எங்களுடைய நினைவுகளை கவனியும். ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையே, எந்த ஆயுதாபாயங்களுக்கும் எங்களைத் தப்புவியும். கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே, எங்களைச் சகல துன்பங்களினின்றும் காப்பாற்றும். இயேசு இரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே, எங்கள் சத்துருக்களிடத்திலும் எங்களை பாதுகாத்தருளும். கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே, எங்கள் அபாய மரணத்தினின்றும் எங்களை காப்பாற்றி நித்திய ஜீவனை தந்தருளும். சிலுவையில் அறையுண்ட நசரேனாகிய இயேசுநாதரே, எப்போதும் எங்கள் மீது இரக்கம் வையும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய மகிமையாலும் அவருடைய பாடுகளாலும் உயிர்த்தெழுதலினாலும் தெய்வத்தன்மைக்குரிய மோட்ச ஆரோகணத்தினாலும் எங்களை பரலோகத்தில் சேர்க்க அந்த நாளில் உண்மையாகவே மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தும் பெரிய வெள்ளிக்கிழமையில் கல்வாரி மலையின் மேல் சிலுவையில் அறையப்பட்டு உயிர்விட்டும் நிக்கோதேமு சூசை என்னும் பக்தர்களால் சிலுவையினின்று இறக்கி அடக்கஞ் செய்யப்பட்டீர். மெய்யாகவே நீர் பிறந்த 13ஆம் நாள் 3 இராஜாக்களால் தூபம், பொன், வெள்ளைப்போளம் முதலிய காணிக்கை அளிக்கப்பட்டீர். மெய்யாகவே நீர் மோட்சத்திற்கு எழுந்தருளினீர். ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாதருடைய மகிமையானது எங்கள் சத்துருக்களுடைய வஞ்சனைகளில் இருந்து இப்போதும் எப்போதும் காப்பாற்றும். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மீது கிருபையாயிரும். அர்ச்சிஷ்ட மரியாயே, அர்ச்சிஷ்ட சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கர்த்தராகிய இயேசுவே, உம்முடைய பாடுகளின் வழியாக இந்த பாவ உலகத்தினின்றும் உம்முடைய ஆத்துமம் பிரிந்தது உண்மையே. அப்படியே நாங்களும் எங்கள் அவஸ்தை நேரத்தில் எங்கள் பாடுகளை யாதொரு பழியும் கூறாமல் பொறுமையோடு சகிக்க கிருபை கூர்ந்தருளும். உம் பாடுகளின் மூலமாக எங்களுக்கு நேரும் எல்லா இடையூறுகளிலும் இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை தப்புவியும். ஆமென். நம்பிக்கை முயற்சி. எங்கள் சர்வேசுரா சுவாமி, தேவரீர் வார்த்தைப்பாடு கொடுத்தபடியினாலே இயேசுநாதர் சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு இரத்த பலன்களை பார்த்து எங்கள் பாவங்களை எல்லாம் பொறுத்து எங்களுக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாக்கியத்தையும் தந்தருளுவீரென்று உறுதியாக நம்பியிருக்கிறோம். ஆமென். துன்ப வேளையில் செபம். என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடன் நம்பிக்கையுடன் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், கலக்கங்களில், சோதனைகளில் நாங்கள் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் அவநம்பிக்கைகளில், ஏமாற்றங்களில், துன்பங்களில், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்க இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் உம்மிடம் வரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வில் என் முயற்சிகள் எல்லாம் தோல்விகளாக மாறும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமை இழந்து என் சிலுவைகள் துன்பத்துக்கு மேல் துன்பத்தை தரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் தனிமையிலும் வருத்தத்திலும் வேதனைகளிலும் உழலும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். எனது பலவீனங்களின் போதும் தோல்விகளின் போதும் இயேசுவே எனக்கு உதவியருளும். இயேசுவின் திரு இருதயத்திற்கு குடும்பங்களை ஒப்புக்கொடுக்கின்ற செபம். இயேசுவின் திரு இருதயமே, கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம்.
நேசமுள்ள இயேசுவே, எங்கள் குடும்பங்களிலுள்ள சகலரையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உம்முடைய திருஇருதய நிழலில் இளைப்பாறச் செய்தருளும். தவறி எங்களில் எவரேனும் உமது இருதயத்தை நோகச் செய்திருந்தால் அவர் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம். உமது திருஇருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தருளும். இதுவுமின்றி உலகத்திலிருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம். பலவீனர்களுக்கு பலமும், விருந்தாப்பியர்களுக்கு ஊன்றுகோலும், விதவைகளுக்கு ஆதரவும், அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயைபுரியும். ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக. இயேசுவின் இரக்கமுள்ள திருஇருதயமே, சிறுபிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே. இந்த விசாரணையிலுள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும். அவர்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும். ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம். திவ்ய இயேசுவே, முறை முறையாய் உமது திருச்சிநேகத்தில் ஜீவித்து மரித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பாற கிருபை புரிந்தருளும். ஆமென். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.